வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, துஷாரோட பதவி பறிக்கப்பட்டதுக்கு இதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். என்ன காரணம் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்குமே தெரியும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சர்டைன் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது. ஆனால் பேசிக் ரூல்ஸே வந்து பிக் பாஸ் 9 சீசன் கண்டஸ்டன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல அப்படின்றத நம்ம அழகாக அப்சர்வ் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் வீக் எக்ஸப்ஷனல் விட்டுறலாம், செகண்ட் வீக்கும் அது கண்டினியூ ஆகுது அப்படின்றப்ப நம்மளுக்கே வந்து என்னடா பிக் பாஸ் எதுவுமே சொல்லலை அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணோம். பட் பிக் பாஸ் வந்து வச்சு செஞ்சுட்டார் அப்படின்னு சொல்லலாம். Yes, so Aurora and then Tushar இவங்க ரெண்டு பேரும் டே ஒன்லேருந்து ஒன்றா இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் நிறைய டைம் வந்து இவங்க ரூல் மீறி இருக்காங்க அப்படின்றத நம்மளே வந்து கண்கூட பார்த்தோம். லைக் மைக் போடாமல் இருக்கிறது, குசு குசுன்னு பேசுறது, அதுக்கப்புறம் வந்து தூங்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பண்ணுறாங்க. அதில் இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பங்கு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அரோரா வந்து லைக் துஷார் கிட்ட something she want to convey, but அது வந்து கேமரா மைக்கெல்லாம் இருக்கனால அவங்களால கன்வே பண்ண முடியல. பாத்ரூம் கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ஏதோ சொல்ல வராங்க, பட் கேமரா பார்த்தது ஐயோ அப்படின்னு ஏதோ அவங்க சொல்ல துடிக்கிறாங்க துஷார் கிட்ட, ஆனால் வந்து சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி அவங்களோட மேனரிசம் வந்து தெரியுது. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா துஷார் மைக் போடாமல் தான் தெரிஞ்சு இருந்திருப்பார். ஸோ பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுறாரு, மைக்கு போய் போடுங்கன்ட்டு. அப்பயும் வந்து பாத்ரூம்குள்ளே போகிறாரு, ஏதோ பண்ணுறாரு, வெளியே வந்துடுறாரு, பட் மைக்கு போடாமல் வராரு. எஃப்ஜே வந்து உன்னை எதுக்கு அமிச்சார் அவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அதுக்கப்புறம் மைக்கு போகிறார். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவரோட மைண்டில் வேறு ஏதோ ஓடிட்டு இருக்கு. தட் அரோரா சொன்ன விஷயம் ஏதோ மைண்டில் ஓடிட்டு இருக்கு. ஸோ அரோரா வந்து நிறைய விஷயங்கள் வந்து இங்கேயே வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்ககிட்ட கன்வே பண்ண ட்ரை பண்ணுறாங்க. நம்ம வெளியே போய் டேட் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குசு குசுன்னு பேசுறதுனால என்ன எக்ஸாக்டாக பேசுறாங்கன்னு தெரியல, பட் வெளியே போய் டேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க போல். அதுக்கப்புறம் பெட்டு கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கப்ப ஏதோ சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இவர் வந்து சச் அ ரொமான்டிக் பாய் அப்படின்ற மாதிரி அரோரா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொமான்டிக் பாயா நாட்டி பாயான்னு தெரியல, அந்த பர்டிகுலர் வேர்டை வந்து கட் பண்ணிட்டாங்க இன் live. Such a dash boy அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு கேட்கும். ஸோ அந்த இடத்துல வந்து துஷார் வந்து டென்ஷன் ஆகுறாரு. வார்த்தை அளந்து பேசு, வெயிட் பண்ண, நான் எதுவும் சொல்லலை, வார்த்தை அளந்து பேசுன்னு சொன்ன உடனே பிக் பாஸ் இன்டர்ஃபியர் ஆகுறாரு. அவங்க சத்தமாக பேசினா தானே எவ்வளோ அளந்து பேசணும்னு தெரியும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பிக் பாஸ் டீமே வந்து ஒரு விஷயத்தை வந்து அவங்க கிட்ட இருந்து ஈவன் அவங்க குசு குசுன்னு பேசினாலும் சம்திங் கேப்சர் பண்ணலான்னு பார்க்குறாங்க. பட் அவங்களால அதை வந்து கேப்சர் பண்ண முடியலன்னு பிக் பாஸ் இன்டர்ஃபியர் ஆகி செம டென்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. ஆனால் அது வந்து விளையாட்டாக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் எடுத்துக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பிக் பாஸ் எல்லாரும் வாங்கடா அப்படின்ற மாதிரி ஆஃபீஸ் ரூமுக்குன்னு வரிசையாக உட்கார வச்சு வச்சு செய்கிறாரு. பிக் பாஸ் சீசன் 9 வந்து முக்கியமாக இன்டிசிப்ளின் தான் வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியுது. எல்லாத்துக்கும் ஒரு அடையாளம் இருக்கும், உங்களுக்கு அடையாளம் வந்து இன்டிசிப்ளினாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லி மைக்கு போடாது, தூங்குறது, கண்ட நேரத்தில் தூங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி இந்த மாதிரி இருக்குது. பட் கேப்டன் வந்து இதை கண்காணிக்கணும். ஆனால் அவர் கண்காணிக்கிறதே இல்லை. அவரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை மதிக்காமல் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. மைக் போடாமல் இது பண்ணாமல் இருக்காரு. ஸோ அதனால் உங்களோட பதவி வந்து இங்கேருந்து பறிக்கப்படுகிறது. அதை சாரி சொல்லிட்டு தான் வந்து பறிக்கிறாரு. அதுக்கப்புறம் உங்கள் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வெளியே போகணும், ஐயோ ராஸ்கல்களா அப்படின்ற மாதிரி வெளியே துரத்துறாரு. ஸோ இதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையான காரணம் வந்து துஷார் மட்டுமா இல்லை அரோராவுமா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அரோரா தான் வந்து பார்த்தீங்கன்னா துஷாரோட கேமை சுத்தமாக வந்து கலைக்கிறாங்க. எஸ், கண்டென்ட் கிரியேட் பண்ணுங்க, பட் இந்த வயலேஷன் பண்ணி தான் கிரியேட் பண்ணணும் அப்படின்றது ஐடியா கிடையாது. டேரெக்டாக பேசுறதுன்னா பேசலாம், எல்லாமே பண்ணலாம். பட் வயலேஷன் பண்ணிட்டு ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா எஸ், ஆப்வியஸ்லி பிக் பாஸ் வந்து அலோவ் பண்ண மாட்டார். ஸோ முக்கியமான காரணம் அரோரா தான். 90% நான் வந்து அரோரா தான் சொல்வேன். துஷார் வந்து ஒரு 20% சொல்லலாம். ஸோ 80-20% ரேஞ்சில் ரெண்டு பேர் தப்பு பண்ணியிருக்காங்க. But let's wait and watch. Upcoming டேஸில் இது எந்த அளவுக்கு அவங்க கேமை பாதிக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.